தமிழகத்திற்கு வரவேண்டிய 2670.64 கோடி ரூபாய் நிலுவை நிதியை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு, உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷியை டெல்லியில் நேரில் சந்தித்து தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கோரிக்கை விடுத்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கும் முயற்சி நிறைவேறாது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதிபட தெரிவித்துள்ளார். 2021 சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிப்படி சமையல் எரிவாயு விலையை முதலமைச்சர் stalin குறைப்பாரா? அதேபோல தேர்தல் அறிக்கையில் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதாக வாக்குறுதி அளித்தனர். 4 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை சமையல் எரிவாயு பெட்ரோல் விலையை குறைக்கவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி இறுதியானது, உறுதியானது. அந்த கூட்டணியை உடைக்கும் முயற்சிகள் நடக்கின்றன, ஆனால் அது நிறைவேறாது என்றும் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவுக்கு யார் வந்தாலும் வரவேற்போம். ஹிந்து மதத்தில் எங்கும் பாகுபாடு கிடையாது. ஹிந்து என்பது ஒரு வாழ்வியல் முறை என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார். தமிழக அரசு பள்ளிகளில் 6 முதல் 9 வரையிலான வகுப்புகளில் பயிலும் மாணவர்களின் கற்றல் திறனை அறியும் வகையில் ஜூலை 7ஆம் தேதி முதல் 4 கட்டங்களாக வினாடி வினா போட்டி நடத்தப்பட உள்ளதாகவும், இது குறித்து ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டாஸ்மாக் கடைகளில் காலி மதுபான பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டம் தொடர்பாக ஊழியர்களின் குறைகளை ஆய்வு செய்ய டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சென்னை வேளச்சேரி காவல் நிலைய மாடியில் இருந்து கீழே விழுந்து இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தின் எதிரொலியாக காவல் உதவி ஆய்வாளர், தலைமை காவலர் ஆகிய இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சென்னை வேளச்சேரி விஜயநகர் 7வது தெருவில் உள்ள வீட்டில் திருட முயன்றதாக உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ராஜா என்பவரை கடந்த 20ஆம் தேதி போலீசார் பிடித்து வேளச்சேரி காவல் நிலையத்தின் 2வது தளத்தில் வைத்து விசாரித்தனர். அப்போது ராஜா கழிவறைக்கு செல்வதாக 2வது தளத்தை விட்டு வெளியே வந்து தப்பியோட 2வது தளத்திலிருந்து மரத்தை பிடித்து இறங்க முயன்ற போது கீழே விழுந்து பலத்த காயமடைந்தார். தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக வேளச்சேரி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். காவல்துறை உயர் அதிகாரிகளின் விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் பணியில் கவனக்குறைவாகவும் அஜாக்கிரதையாகவும் இருந்ததாக குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் ஜம்புலிங்கம், தலைமை காவலர் ஜெகதீசன் ஆகிய 2 பேரையும் பணியிடை நீக்கம் செய்து சென்னை காவல் ஆணையர் அருண் உத்தரவிட்டார். அதே வேளையில் இந்த சம்பவம் தொடர்பாக நீதித்துறை விசாரணைக்கு காவல் ஆணையர் அருண் பரிந்துரை செய்தார். அதன் அடிப்படையில் சைதாப்பேட்டை 14வது நீதித்துறை நடுவர் பார்த்திபன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
ராணிப்பேட்டையை அடுத்த மேல் விஷாரம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பணியில் இல்லாத மருத்துவர், செவிலியர், காவலர் ஆகிய 3 பேரை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்திருந்த கர்ப்பிணிகள் மற்றும் அவர்களின் உறவினர்களிடம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சிகிச்சைகள் தரமாக உள்ளதா, மருத்துவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என கேட்டறிந்தார். தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் வெளியே காத்திருந்த பொதுமக்களிடம் அமைச்சர் பேசிய போது காத்திருக்கும் இடத்தில் அடிப்படை வசதிகள், மின்விசிறி, இருக்கை, குடிநீர் என எதுவும் இல்லை என தெரிவித்தனர். அப்போது காத்திருக்கும் அறையை கூட திறக்காமல் இருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து பணியில் இருக்க வேண்டிய 5 மருத்துவர்கள், 4 செவிலியர்கள், 6 ஊழியர்கள் என யாரும் சுகாதார நிலையத்தில் இல்லாததால் வருகை பதிவேட்டை பார்வையிட்டு ஆய்வு செய்து உயர் அதிகாரிகளை கைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பணியில் இருக்க வேண்டிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு கால தாமதத்திற்கான காரணம் குறித்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அளிக்கவும், விளக்கம் பெற்ற பின் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கவும் அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பணியில் இல்லாத மருத்துவர், செவிலியர், காவலர் ஆகிய 3 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இது தொடர்பாக வட்டார மருத்துவ அலுவலரிடமும் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்காலிலும் இன்று முதல் ஜூலை 1ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் ஓரிரு இடங்களில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும் என்றும் கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் மிக பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் தடுப்பில் சிறப்பான பணிகளை செய்த 15 காவலர்களுக்கு தமிழக அரசு விருதுகளை அறிவித்துள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு வரை 5 காவலர்களுக்கு மட்டுமே விருதுகள் வழங்கப்பட்ட நிலையில் இப்போது அதன் எண்ணிக்கை 15ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் நடிகர் கிருஷ்ணாவிடம் சென்னை நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொகைன் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் ஸ்ரீகாந்தை நுங்கம்பாக்கம் போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணையில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி முன்னாள் நிர்வாகி பிரசாத், போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த பிரதீப் குமார் ஆகியோர் மூலமாக கொகைன் போதைப்பொருள் வாங்கியிருப்பது தெரியவந்தது. மேலும் இந்த கும்பலுக்கும் கழுகு திரைப்பட நடிகர் கிருஷ்ணாவுக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து நடிகர் கிருஷ்ணாவிடம் விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அவர் கேரளாவில் திரைப்பட படப்பிடிப்பில் இருந்ததால் விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்தார். மேலும் அவரது கைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து தனிப்படையினர் கிருஷ்ணாவை தேடி கேரளத்திற்கு சென்றனர். இந்நிலையில் அவர் தனது வழக்குரைஞருடன் நுங்கம்பாக்கம் போலீசார் முன்பு ஆஜரானார். போலீசார் ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் வைத்து கிருஷ்ணாவிடம் விசாரணை நடத்தினர். இதில் தனக்கு போதைப்பொருள் பழக்கம் கிடையாது, தான் ஏற்கனவே இதய நோயாலும் இரைப்பை பிரச்சனையாலும் பாதிக்கப்பட்டிருப்பதால் போதைப்பொருள் உட்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். மேலும் பிரசாத்துக்கும் தனக்கும் நேரடியான தொடர்பு கிடையாது என்றும் கூறியுள்ளார். இதையடுத்து கிருஷ்ணாவுக்கு போதைப்பொருள் பழக்கம் இருக்கிறதா என்பதை கண்டறிய மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. பின்னர் அவர் மீண்டும் ரகசிய இடத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அவரிடம் இணை ஆணையர் விஜயகுமார், துணை ஆணையர் ஜெயச்சந்திரன், நுங்கம்பாக்கம் உதவி ஆணையர் அருண் அடங்கிய குழுவினர் நடத்திய விசாரணையில் போதைப் பொருள் கும்பலுக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது என்று தொடர்ந்து கூறினார். இருப்பினும் கிருஷ்ணாவிடம் நேற்று நள்ளிரவை தாண்டியும் போலீசார் விசாரணை செய்தனர்.